உனக்கு எந்த டேட்டாவும் தெரியாது உனக்கு. நீ வந்து கள்ள டிக்கெட் விற்கிறதே உன் கட்சிக்காரன் கொடுக்குற கணக்கு தான், உனக்கு தனிப்பட்ட முறையில் தெரியாது. உன் வீட்டில் உன் மனைவிக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி தான் உன்னை விட்டு அந்த புள்ள ஓடுனுச்சு. முதல்ல அதை புரிஞ்சிக்க. நீ பெண்களுக்கு பாதுகாப்பு பற்றி பேசாத.
தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜய் அவர்களை பற்றி சமீப காலமா ரொம்ப அநாகரிகமான முறையில அவரோட பர்சனல் லைஃபை தோண்டி பேசிட்டு இருக்காங்க. அதுல யாருமே எதிர்பாராத விதமா கோவன் அவர்கள் வந்து பேசியிருக்கார். அவர் ஒரு கம்யூனிஸ்டவாதிங்கிற மாதிரி அவர் சொல்றது.
விஜய் வந்து ஒரு நடிகர். அவர் தன்னுடைய வருமானத்தை விட்டுட்டு நல்லா பீக்கில் இருக்கும்போது நான் அதை க்ளோஸ் பண்ணிட்டு நான் அரசியலுக்கு வரேன்னு வராரு. அதுக்கு இவங்க எப்பவுமே திமுக என்ன பண்ணுவாங்க, நேரடியாக அட்டாக் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி வாடகை வாய்களை வைத்து, ஏவலாள்களை வைத்து, அடியாட்களை வைத்து அட்டாக் பண்ணுவாங்க. அதில் ஒரு அடியாள் வாடகை வாய் தான் மிஸ்டர் கோவன்.
நீ தனி விமானத்தில் போன, அந்த விமானத்தில் நீ இருந்த, இன்னொரு பொண்ணு இருந்துச்சு. அது யார் தெரியுமா? அதோட உட்பி. நான் சொல்றதுக்கு விரும்பல. அதை விட முக்கியமானது, துணைக்கு நீ கூட்டிட்டு போன ஒரு ஆளு, அவன் சங்கி. நீ சங்கீர் தான் தெரியும் தம்பி. கொண்டைய மறைக்காம விட்டுட்டிய குமார்.
விஜயுடைய அரசியலை பார்த்து திமுக உண்மையிலேயே பயப்படுகிறது. அப்போ விஜய் வந்து சிறுபான்மை மக்களிடம் நெருங்குகிறார் அப்படின்ற ஒரு பயம் இருக்குது. பர்சனல் வாழ்க்கை வேறு, பொது வாழ்க்கை வேறு. அரசியலை தான் விமர்சிக்கணும், பர்சனல் வாழ்க்கையை விமர்சிக்கக்கூடாது. ஆனால் இவங்க அரசியலை விமர்சிக்கிறன்ற பருவில் பர்சனல் வாழ்க்கையை விமர்சிக்கிறாங்க. இப்போ இதே மாதிரி விஜய் ரசிகர் கிளம்புனா என்ன ஆகும்? இன்றைக்கி டாஸ்மார்க்கில் அவ்வளோ பிரச்சனை இருக்குது. டாஸ்மார்க் ரெய்டே நடந்து இடி 1000 கோடி ரூபா முறைகேடு நடக்குன்னு சொல்லி இன்னும் ரைடு கண்டினியூ ஆகுது. அதை பற்றிலாம் பாடல் எழுத தெரில, அதை பற்றி கோபமே வரல கோவனுக்கு. உன் பொண்டாட்டி அந்த பிள்ளைய அவன் கூட இல்லை போயிடுச்சு. அப்புறம் இந்த நடிகை சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் போனேன், அவங்க காசில் அவர் போகிறாரு. அப்படி பார்த்தா நீங்கள் யாருக்கு பேசுகிறீங்கன்னா அவங்கெல்லாம் எங்கெங்கே போகிறாங்க வர்றாங்கன்னு பேச முடியுமா? ஒரு நடிகை அவங்க ப்ரொஃபஷனல், அவங்க வந்து ஒரு இன்னொரு நடிகையுடைய திருமணத்துக்கு சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் போகிறாங்கன்னா அந்த நடிகையை கூட அந்த ஃப்ளைட் ஏற்பாடு பண்ணி எல்லாம் ஒன்றா வந்துருக்குன்னு சொல்லிடுறது. போகிறதுல ஒன்றா சேர்ந்து நடிக்கிறவங்க ஒன்றா ஒரே ஃப்ளைட்டில் போனால் என்ன தப்பு? அதை கூட இந்த பார்வை பார்க்குறேன்னா அப்போ உங்கள் மனநிலை எந்த அளவுக்கு இருக்குது? அப்போ நீங்கள் என்ன முற்போக்கு சிந்தனை இருக்குது?
வணக்கம். இன்று நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு முத்தலீஃப் அவர்கள். வணக்கம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜய் அவர்களை பற்றி சமீப காலமா ரொம்ப அநாகரிகமான முறையில அவரோட பர்சனல் லைஃபை தோண்டி பேசிட்டு இருக்காங்க. அதுல யாருமே எதிர்பாராத விதமா கோவன் அவர்கள் வந்து பேசியிருக்கார். அவர் ஒரு கம்யூனிஸ்டவாதிங்கிற மாதிரி அவர் சொல்றது. போன கடந்த ஆட்சியில வந்து ஜெயலலிதா அவர்களால கைது செய்யப்பட்டவர். ஏன்னா அதுக்கு உண்டான அர்த்தம் நமக்கு தெரியும். அப்படி ஒரு பாடலை அவர் பாடினார். அவர் இந்த மாதிரியான கருத்துக்களை ஒதுக்க என்னென்ன காரணம்?
அவர் போன கவர்மெண்ட்லேயும் அதே மாதிரி ஊற்றி கொடுத்த ராணின்ற மாதிரிலாம் பாடி, அதாவது ஒரு கருத்தை சொல்கிறதுக்கு பல வேறு வார்த்தைகள் இருக்குது. எதை மக்கள்கிட்ட ரீச் ஆகுமோ அதை டீசெண்டாக சொல்லிட்டு போகணும். அதான் கம்யூனிஸ்டுகள் அந்த விஷயத்த ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க. இவர் மக்கள் கலை இலக்கிய கழகம்னு ஒரு எம்எல் பார்ட்டி, அதை சேர்ந்தவங்க. இந்த பாடல்கள் மூலியமாக, தெருக்கூத்துக்கள் மூலியமாக, கலைக்குழுக்கள் மூலியமாக மக்கள்கிட்ட ஒரு பெரிய நிகழ்வு கூட சிம்பிளாக கொண்டு போய் சேர்த்துவாங்க. அப்படிப்பட்ட ஒரு இதில் தான் இவர் பண்ணார். அதில் தான் ஃபேமஸ் ஆனார். மதுக்கடைகளுக்கு எதிராக, டாஸ்மார்க்குக்கு எதிராக அவர் மூடு டாஸ்மாக்கை மூடுன்றது செம்ம ஃபேமஸான ஒரு இது.
மூடு
அப்போ மூடு டாஸ்மாக்கை மூடுன்னு சொன்ன காலத்தில் இந்த அளவுக்கு குடிமகன்கள் இல்லை. கஞ்சா, இந்த மெத்தமெட்டைன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் ஊறி இல்லை. இன்னொன்று, ஜெயலலிதாவே ஒரு 6 மாதம் ஒரு தடவை 500 கடைகளை வருஷத்துக்கு ஒரு தடவை மூடுறன்ற மாதிரி மூடவும் செஞ்சாங்க.
மூடினாங்க.
அடுத்தும் சொன்னாங்க அவங்க தேர்தல் அறிக்கையிலே, நாங்கள் படிப்படியாக கடைகளை மூடுவோம். இன்னொன்று, இந்த டைமிங்கு எனக்கு என்னன்னு திறந்து வைக்கிறது, சட்டவிரோத பார்கள் இந்த மாதிரி விஷயமும் இல்லை. அந்த காலத்திலேயே மது கடைகளை மூட வேணும், டாஸ்மார்க் எதிரான போராட்டங்கள் திமுக நடத்துனது, முதல்வரே வாசல்ல நின்று கொடி பிடிச்சி கோஷம் போட்டது, மதிமுக இவங்கெல்லாம் மூணு இது பண்ணது, கம்யூனிஸ்டுகள் போராட்டம், ப்ளஸ் இவர் கோவன், இதெல்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதை விட பல மடங்கு இருக்குது. ஆனால் கோவன் இந்த ஆட்சி வந்ததுலேருந்து காண போயிட்டார்.
கள்ளக்குறிச்சி விவாதத்துல கூட வரல.
கோவன் எங்கே, கோவன் எங்கன்னு எல்லாம் கேட்டுருந்தாங்க. காணா போனார்னால நமக்கு தெரிஞ்சு போச்சு, ஏதோ சில ஆதாயங்களுக்காக அவர் காணா போயிட்டார். சரி ரைட்டு, அது அவங்களுடைய அரசியல் அப்படின்னு விட்டுட்டோம். நீ காணாமல் போனதும் அல்லாமல் இப்போ அவர்களுக்கு கருவியாகவும் பயன்படுறது தான் இப்போ பிரச்சனையாக மாறிட்டு வருது. எல்லோருமே கண்டனம் தெரிவிச்சுட்டு இருக்காங்க. இதில் விஜய் வந்து ஒரு நடிகர். அவர் தன்னுடைய வருமானத்தை விட்டுட்டு நல்லா பீக்கில் இருக்கும்போது நான் அதை க்ளோஸ் பண்ணிட்டு நான் அரசியலுக்கு வரேன்னு வராரு. அவருடைய அரசியல் முன்ன பின்ன இருக்குது. அதில் பல்வேறு விமர்சனங்கள் எல்லாருக்கும் இருக்குது. நம்மளே கூட நானே அதிகமாக வாங்கி கட்டிக்கிறேன். ஏன்னா விஜயை அதிகம் விமர்சிக்கிற, விஜய்னா விஜயுடைய அரசியலை, அந்த கட்சியுடைய நிலைப்பாட்டை அதிகம் விமர்சிக்கிறவன்ற முறையில் என் மேலே கடுப்பில் இருக்காங்க.
ம். அரசியல்
நான் வந்து விமர்சனம் தான் வைக்கிறேன். நான் அவதூறோ எதுவும் பேசலை. இந்த கோவன்கள் மாதிரி மற்றவங்க மாதிரி இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், நீங்கள் இப்படி பண்ண மாட்டேங்கிறீங்கன்றதான் என்னுடைய விமர்சனம். அப்போ விஜய் பற்றிய விமர்சனங்கள் அரசியல் ரீதியாக இருக்கணுன்றதான் எல்லாரும். நேற்று முந்தா நாள் முதல்வர் பேசுகிறாரு, நாகரிகமாக இருக்கணும், நாகரிகம் தவறினால் நாங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுப்போம் அப்படிலாம் சொல்லிட்டு தவழ்ந்து போயின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு. இது எந்த நாகரிகத்தில் வரும்னு தெரியாது.
ஊர்ந்து
அப்போது இவர்கள் என்ன சொன்னாலும் அது நாகரிகத்துக்குள்ளே வராது, வெளியில் மற்றவங்க பேசினா. அந்த அடிப்படையில் தான் விஜயுடைய அரசியலை பார்த்து திமுக உண்மையிலேயே பயப்படுகிறது. அப்போ விஜய் வந்து சிறுபான்மை மக்களிடம் நெருங்குகிறார் அப்படின்ற ஒரு பயம் இருக்குது. ஏன்னா சிறுபான்மை மக்கள் ஓட்டல் இவங்களுக்கு மட்டுமே சொந்தம் அப்படின்ற நேரத்தில் விஜய் உள்ளே புகுந்ததுனால அந்த வாக்குகள் பிரிய வாய்ப்பு இருக்குன்னு உளவுத்துறையிலேருந்து எல்லாம் ரிப்போர்ட்டு. ஏன்னா ஏடிஎம்கேக்கோ என்டிஏக்கோ போகாது. அப்போ அந்த பயம் இருக்குது.
பட்டியலின மக்களுடைய இது, பெண்கள் வாக்குகள். இப்போ கோபமாக இருக்கிறவங்க விஜய்கிட்ட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ விஜயை பற்றி ஒரு ட்ரால் பண்ணுறது, டிஃபேம் பண்ணுறது, விஜயகாந்த் மாதிரி விஜயை மாற்றினா கொஞ்சம் தக்க வைக்கலான்னு பார்க்குறாங்க. அதுக்கு இவங்க எப்பவுமே திமுக என்ன பண்ணுவாங்க, நேரடியாக அட்டாக் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி வாடகை வாய்களை வைத்து, ஏவலாள்களை வைத்து, அடியாட்களை வைத்து அட்டாக் பண்ணுவாங்க. அதில் ஒரு அடியாள் வாடகை வாய் தான் மிஸ்டர் கோவன். அவர் வந்து விஜயை பற்றி விமர்சனம் கூட வைக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் இந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து வைக்கிறதுன்றது ரொம்ப இது. விஜயுடைய பர்சனல் வாழ்க்கைன்றது விஜய்னு இல்லை, அவர் யாருக்கு அடியாளாக இருக்காரோ அவங்களே பர்சனல் வாழ்க்கை இருக்குது. அதை பற்றிலாம் யாரும் பேசுறதில்லை. ஏன்னா பர்சனல் வாழ்க்கை வேறு, பொது வாழ்க்கை வேறு. அரசியலை தான் விமர்சிக்கணும், பர்சனல் வாழ்க்கையை விமர்சிக்கக்கூடாது. ஆனால் இவங்க அரசியலை விமர்சிக்கிறன்ற பருவில் பர்சனல் வாழ்க்கையை விமர்சிக்கிறாங்க. இப்போ இதே மாதிரி விஜய் ரசிகர்கள் கிளம்புனா என்ன ஆகும்?
பெண்ணியத்தை அதிகமாக பேசுகிறவங்க கம்யூனிஸ்ட்வாதிகள், தோழர்களோட பேசக்கூடியவங்க. அப்படிப்பட்ட வழியில வந்த கோவன் வந்து அவங்க பின்னாடியும் 3 பெண்கள் வந்து ஆடிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு உன்னோட மனைவி கூட நீ சேர்ந்து வாழ்றியா, அது தேவையில்லாம ஒரு வார்த்தைகளை கூட சொல்றாரு. ஏன் இவ்வளவு கீழ்த்தரமா போக வேண்டிய அவசியம் கோவனுக்கு இங்க வந்தது?
இவர் சொல்கிறாரு மனைவி கூட சேர்ந்து வாழ்றியான்னு. விஜய் மனைவியும் அவரும் ஒன்றா தான் இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லையே. இவங்களா கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. அவர் தினம் ஷூட்டிங் முடிக்கிறாரு, வீட்டுக்கு போகிறாரு, வீட்டில் மனைவியோடு தான் இருக்கார். அப்புறம் மகனோட இருக்கார், மகள் வெளிநாட்டில் படிக்குது, மகனு சினிமா அதுன்னு அவர் அப்பாவுடைய தயவில் நான் இருக்க மாட்டேன். அவர் பார்த்து நான் 10 டைரக்டர் சொல்கிறேன்பா நீ பண்ணுனா, இல்லை இல்லை நான் விஜயின் மகனாக இல்லாமல் என்னுடைய இதில் நான் வந்து வரப்போகிறேன்னு அவர் தனியாக முயற்சி எடுத்து பண்ணிகிட்டு இருக்காரு.
தனியா
அது உண்மையிலே பாராட்டத்தக்கது. அப்போ அந்த மாதிரி அந்த குடும்பம் அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு என்ன வந்தது? சரி, அப்படியே அந்த குடும்பத்திலே பிரச்சனை இருக்கட்டும், அதை பேசுறது நீங்கள் யார்? அது அவருடைய சொந்த விஷயம் தானே, அதுக்கும் அரசியலுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? அப்போ இவர்கள் எல்லாமே எப்படின்னா பகுத்தறிவு பேசுவாங்க, ஆனால் வீட்டுக்குள்ளே மூட பழக்கத்தை வச்சுக்குவாங்க. நாத்திகம் பேசுவாங்க, ஆனால் தனியாக கடவுளை கும்பிடுவாங்க. இது பகுத்தறிவாளர்களுக்கு இந்த திராவிடர் கழகம், மற்றவர்களுக்கு இது. திராவிடர் கழகம் பார்த்திங்கன்னா திமுகவுடைய அது ஒரு பார்ட்டு. எந்த காலத்துலேயும் அவர்கள் விலைவாசி உயர்வோ பொருளாதாரத்துக்கான போராட்டமோ எதுவுமே பண்ண மாட்டாங்க. மக்கள் என்னன்னாலும் அவங்கள பற்றி கவலை இல்லை. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் டிஎம்கே எப்படி முட்டு கொடுக்கலாம், மத்திய அரசு எப்படி எதிர்க்கலாம், கேட்டால் பகுத்தறிவு பிரச்சாரன்றது. அதில் எனக்கு என்னென்னு வாய்க்கு வந்தது பல விஷயங்கள் சொல்கிறது. இது ஒரு விஷயம். திமுகவில் அந்த திகால பகுத்தறிவாளர்களாக இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திமுக மேடைகளில், ஏன்னா அவங்களுக்கு பேசுறதுக்கு ஆள் இல்லை. இப்போ திமுகவில் பேசுறதுக்கே ஆள் கிடையாது. அவங்கள கூப்பிட்டு வச்சு பேச விட்டுட்டு இருக்கிறாங்க. இது ஒரு விஷயம். கம்யூனிஸ்டுகள் அதுக்கு ஒரு படி மேலே. புரட்சியாளர்கள், எதையும் புரட்சி கண்ணத்தோடு அணுகிறவங்க, வர்க்க பார்வையோடு அணுகிறவங்க. மார்க்சிஸ்டுகள், இந்திய கம்யூனிஸ்ட்டு 2 பேரும் தேர்தல் பாதை, திருடர் பாதை, இவங்க இதில் போயிட்டாங்க. நாங்கள் புரட்சிகர பாதை, வர்க்க பார்வையோடு நாங்கள் அணுகிறவங்க. அப்படி வந்தவங்க தான் மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட். அதில் வந்தவர் தான் கோவன். உங்களுக்கு ஏன் விஜய் மேலே கோவம்?
தேர்தல் பாதை திருடர் பாதை. திருடர் பாதைக்காக என்ன வேணால் பண்ணுவாங்க, எவ்வளோ வேணால் பணம் செலவழிப்பாங்க, என்ன வேணால் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட ஆட்களுக்கு கருவியாக போயிட்டு இன்றைக்கி டாஸ்மார்க்கில் அவ்வளோ பிரச்சனை இருக்குது. டாஸ்மார்க் ரெய்டே நடந்து இடி 1000 கோடி ரூபா முறைகேடு நடக்குதுன்னு சொல்லி இன்னும் ரைடு கண்டினியூ ஆகுது. அதை பற்றிலாம் பாடல் எழுத தெரில, அதை பற்றி கோபமே வரல கோவனுக்கு. ஆனால் ஒரு நடிகர் அவர் இப்போ தான் வராரு, 1000 பிழைகள் இருக்குது, விமர்சனங்கள் அந்த பிழைகள் மேலே தான் விமர்சனம் இருக்குது. நாளைக்கு அதை சரி செஞ்சுட்டு அவர் நிற்கலாம், அடுத்து ஒரு 20-25 ஆண்டுகள் இருக்கலாம், சொல்ல முடியாது, முதல்வராக கூட ஆகலாம். அப்போ அப்படிப்பட்ட ஒருத்தரை வந்து நீங்கள் விமர்சனம் பண்ணால் ஒரு அரசியல் விமர்சனம் பண்ணுங்கள், கட்சி நடைமுறை விமர்சனம் பண்ணுங்கள். உன் பொண்டாட்டி அந்த பிள்ளைய அவன் கூட இல்லை போயிடுச்சு, அப்புறம் இந்த நடிகை சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் போனேன், அவங்க காசில் அவர் போகிறாரு. அப்படி பார்த்தா நீங்கள் யாருக்கு பேசுகிறீங்கன்னா அவங்கெல்லாம் எங்கெங்கே போகிறாங்க வர்றாங்கன்னு பேச முடியுமா? அதனால் இவர்களுக்கு என்னென்னா பெண்ணடிமைத்தனம், அனாதிக்க சிந்தனைன்னு சொல்லிக்கிட்டு இதெல்லாம் அந்த லிஸ்ட்டில் தானே வரும்.
அதே மாதிரி எந்த சாவு வேணாலும் கூட்டு வந்தா இங்க ஆட்சியை பிடிக்க முடியாது, ஆட்சியை கலைக்க முடியாது முதல்வர் அவர்கள் சொன்னார். இவர் அதை பயன்படுத்தி த்ரிஷாவை கூட்டிட்டு வரியா தம்பி நீ, நாங்கள் அதுக்கெல்லாம் பயப்பட மாட்டோம்னு யாரை முதல்வரை கொச்சப்படுத்துறாரா அல்லது த்ரிஷாவை கொச்சப்படுத்துறாரா?
ஒரு நடிகை அவங்க ப்ரொஃபஷனல், அவங்க வந்து ஒரு இன்னொரு நடிகையுடைய திருமணத்துக்கு சார்ட்டர் ஃப்ளைட்டில் போகிறாங்கன்னா அந்த நடிகையை கூட அந்த ஃப்ளைட் ஏற்பாடு பண்ணி எல்லாம் ஒன்றா வந்துருக்குன்னு சொல்லிடலாம். போகிறதுல ஒன்றா சேர்ந்து நடிக்கிறவங்க ஒன்றா ஒரே ஃப்ளைட்டில் போனால் என்ன தப்பு? அதை கூட இந்த பார்வை பார்க்குறேன்னா அப்போ உங்கள் மனநிலை எந்த அளவுக்கு இருக்குது? அப்போ நீங்கள் என்ன முற்போக்கு சிந்தனை இருக்குது? ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் ஒரு ஃப்ளைட்டில் ஒன்றா இன்னொரு கல்யாணத்துக்கு போனால் அதை நீங்கள் வேறு எதுக்கும் முடிச்சு போட்டு பேசுகிறீங்கன்னா உங்கள் மனநிலை எந்த லெவலில் இருக்குது? அதனால் இது எல்லாமே கண்டிக்கப்பட வேண்டியது. இன்றைக்கி சமூக வலைதளங்களில் பெரிய அளவில் அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்கார் கோவன். எல்லாரும் கண்டிக்கிறாங்க, கண்டிக்காதாலே கிடையாது. இந்த சைடு ஆளுங்கட்சி சைடில் மட்டும்தான் கண்டிக்கல. தோழமை கட்சிகள் அவங்க கண்ணு காது மூக்கெல்லாம் மூடி ரொம்ப வருஷம் ஆச்சு, அதனால் அவங்களும் கண்டிக்க மாட்டாங்க.
இதுக்கு
ஆனால் அவங்களுக்கு எதாவது வந்துச்சுன்னா அவங்க கண்டிப்பாங்க. அதான் ஒரு திருமாவளவன் சொல்கிறாருல, திமுககாரனா நம்மள என்ன அப்படியே நேசிக்கிறானா, நான் ஒன்று பேசினா கீழே வந்து அவ்வளோ திட்டுறான், ஏன்னா அவன் வளர்ப்பு அப்படி, எல்லாரும் வந்து நம்மளை ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்னா நேற்று பேசுகிறாரு.
பேசியிருக்காரு.
அதனால் இது வந்து இது நடக்குது உனக்கு தெரியுதுல்ல, அப்போ விஜய்க்கு நடந்தால் அதையும் கண்டிக்கணும்ல, இது எப்படி சரியாக இருக்கும்? விஜயுடைய அரசியல் விமர்சனம் பண்ணுங்க. கோவன்லாம் நீங்களாம் உங்களாம் எப்படி அறியப்பட்டவர், இந்த மாதிரி தரம் தாழ்ந்து போயிருக்கீங்களான்னு கேட்கலாம்ல. மார்க்சிஸ்டுகளை மற்றவங்கள கேட்க மாட்டாங்க.
அதே மாதிரி எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அவர்கள், அமைச்சர் எம்ஆர்கே பன்னீர்செல்வம் விஜயை பற்றி, விஜய் கட்சியை பற்றி ஒரு புது விளக்கத்தை கொண்டு வந்து கொடுக்குறாரு. ஒரு மேடை பேச்சாளரோட நாகரிகமற்ற செயலில் செயல்படுற மாதிரி செயல்படுறாரு. இது எப்படி பார்க்குறீங்க?
அதே விளக்கத்தை திமுக கொடுத்தா என்ன ஆகும்?
அதே விளக்கத்தை திமுக தலைவர்களுக்கோ மற்றவங்களுக்கோ கொடுத்தாருந்தாங்க. என்னென்னா கண்ணாடி கூட்டிலேருந்து கல் எறிகிறாங்க. அந்த பசங்க வந்து கொஞ்சம் டீசெண்டாக அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறானுங்க. இல்லை இல்லை நீங்களும் எங்கள் மாதிரியே வாங்க அப்படின்னா அவங்க அதுக்கு இறங்குவாங்க. இறங்குனா என்ன கைது பண்ணுவீங்க? அந்த உங்கள் போலீஸை வச்சுட்டு கைது பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் என்னென்னா மேடையில் கூட பேசுவீங்க. இதுதான் நீ நிலமை. நாகரிகத்தை கற்றுக் கொடுக்குறோம், கற்றுக் கொடுக்கும் இனம் இனம்லாம் பேசிக்கிட்டு இந்த வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. முதல்வரே அப்படி தானே பேசுகிறாரு. தவழ்ந்துன்னு சொன்னால் என்ன, ஊர்துன்னு சொன்னால் என்ன, என்ன தவழ்ந்துன்னு வச்சுக்கோங்க, என்ன அன்பார்லிமெண்ட்ரி வாடா சொல்லுங்கள்.
மாத்தி
அப்போனா நீக்கிறேன்னா ஒருத்தரை அவங்க மனசு நோகிறபடி பேசுறது, அது அப்படி தான் பேசுவேன்னு சொல்கிறது என்ன வகை நாகரிகம்? அதனால் இவங்கெல்லாம் அப்படி தான். இதை மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க பேசுகிறத இவங்களுக்கு முன்னாடி இருக்க 10 பேர் சிரிக்கலாம், ரசிக்கலாம். ஆனால் மக்கள் வந்து தூரத்தில் நின்று அமைதியாக பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க தான் தீர்மானிப்பாங்க. அவங்க தீர்மானிக்கும் போது அந்த உடைய முடிவு ரொம்ப சிக்கலாக இருக்கும்.
விஜயையும் விஜயோட கட்சி செயல்பாட்டையும் திமுக எப்படி அதை கையாளணும்னு தெரியாம இவர்களை மாதிரி வாடகை பேச்சாளர்களும் யூடியூப்ல வந்து சில வாடகை பேச்சாளர்கள் இருக்காங்க. இவங்களை வச்சு பேசுறது ரொம்ப அநாகரிகமா இல்லையா? 75 வருஷம் பாரம்பரிய கட்சி, விஜயை பார்த்து பயப்படுறதுக்கு
75 வருஷம் பாரம்பரிய கட்சி, கலைஞர் இருந்த கட்சிலாம் சொல்லுவாங்க. ஆனால் இவங்களுடைய டிஎன்ஏ தான். நீங்கள் சம்பத் இருந்தார், சொல்லின் செல்வர். அவர் அண்ணாவோட பிரபலம் அவர். ஏன்னா பெரியாருடைய அண்ணன் பையன். அவர் தான் பொதுச் செயலர் ஆக வேண்டியது. அப்போ ஒரு அரசியல் பண்ணி அவரை வெளியேற்றினாங்க. அப்போ அவரை பற்றி கண்டபடி பேசினாங்க. பெரியாரை பற்றி கண்டபடி பேசியிருக்காங்க. காமராஜரை அண்டங்காக்கான்ற மாதிரி கொண்டு பேசியிருக்காங்க. ராஜாஜியும் பேசியிருக்காங்க. இது முடித்து வந்தால் இந்த கட்சிக்காக உழைச்சி ஓடா தேஞ்சி போய் கடைசியில் வெளியேற்றப்பட்ட எம்ஜிஆர், அவரை மலையாளி, கோமாளி, அந்த கூட்டத்தை வந்து விசிலடிச்சாங்க குஞ்சிகள், இப்படிலாம் பேசியிருக்காங்க. ஏன்னா உலகத்திலேயே அறிவாளிகள் யாருன்னா இவங்க தான். மற்றவங்களாம் வந்து அறிவுன்றதே கிடையாது. இவங்க தான் எல்லாத்துக்குமே, இவங்க தான் பதவி வகிக்க தகுதி, இவங்க தான் முதல்வர் பதவி தகுதியானவங்க எல்லாம் சொல்லுவாங்க. அதனால் இது இப்படியே தொடர்ந்து விஜயகாந்த் வரைக்கும் வந்துச்சு. விஜயகாந்த் தெரியும்ல,
ரொம்ப பண்ணாங்க.
இப்போ வடிவேலுன்ற ஒரு நபர் விஜயகாந்தால் ஆளாக்கப்பட்டவர். விஜயகாந்த் வீட்டு பக்கத்தில் இருக்கார். கார் விடுறதுல ஏதோ பிரச்சனை, அதை கூப்பிட்டு வடிவேலை நல்லா உசுப்பேத்தி அவர் ஒரு பிரச்சாரகராக 2011 பயன்படுத்தினாங்க. அவரும் விஜயகாந்துக்கு எதிராக அவ்வளோ பேசினார். அப்புறம் விஜயகாந்தை அப்படி ட்ரால் பண்ணாங்க. இது வந்து இவர்கள் என்னன்னா அந்த மாதிரி ட்ரால் பண்ணி இது மாதிரி பண்ணால் நமக்கு ஜெயிப்போன்னு. ஆனால் 2011 எங்கே போனீங்க? 3வது இடத்துக்கு போனீங்க. 2016 இதே தான் ஜெயலலிதா பண்ணது, மற்றது பண்ணது, வர முடியலையே. இப்போ ஏதோ எல்லாம் ஸ்ப்ளிட் ஆகி ஜெயலலிதா இல்லை, ஒரு மாதிரி ஸ்ப்ளிட் ஆனதில் எல்லா கட்சிகளும் ஒன்று சேர்ந்ததில் வந்துட்டீங்க. இப்போவும் இதே ட்ராலு இதே மாதிரி தான் நாங்கள் பண்ணுவோன்னா அதை மக்கள் வந்து அதுக்குரிய மரியாதை கொடுப்பாங்க. ஏன்னா ஒரு எம்ஜிஆரை நீங்கள் படாத பாடுபடுத்தினது பெண்கள் மத்தியில் எம்ஜிஆருக்கு பெரிய பேராயிடுச்சு. கடைசி வரைக்கும் அந்த பெண்கள் வாக்கை இவங்களால் வாங்கவே முடியல. அது அப்படியே ஜெயலலிதா கண்டினியூ ஆச்சு.
இப்போ தான் அது அப்படி இப்படி மாறி கீறி ஏதோ வந்துட்டுருக்குது. அதனால் ஒரு இது நீங்கள் பண்ணீங்கன்னா அதோடைய விளைவு பல பத்தாண்டுகளுக்கு தொடரும். இன்றைக்கி விஜய் நீங்கள் பண்ணுறது அதுவும் அவங்களுக்கு இதாகும். ஏன்னா அவங்க எதிர்த்து இன்னும் அடிக்க ஆரம்பிக்கல. அடிக்க ஆரம்பித்தா அது இன்னும் மோசமாக இருக்கும்.
திமுக தலைவர் கலைஞர் இருக்கும்போது 2006, 2011 காலகட்டங்களில் மைனாரிட்டி திமுகன்னு சொல்லி பேசும்போது உங்களை நான் திருமதின்னு கூப்பிட போகிறேங்கிற மாதிரி சொல்லியிருந்தார்.
திருமதி
அது வந்து ஒரு லெவலுக்கு மேலே கண்டிக்கப்படுற மாதிரி இருந்தாலும் அந்த இடத்த அப்படியே நிப்பாட்டு. அதே மாதிரி இந்துக்களை பற்றி ஏதோ ஒரு வார்த்தை சொன்னால் கண்டிக்கிற மாதிரி இருந்தால் அந்த இடத்துல நிப்பாட்டிறாரு. ஆனால் இந்த 5 வருஷத்தில் யார் திமுகவுக்கு அகைன்ஸ்டாக பேசினாலும் அவர்களோட பர்சனல் லைஃப் எடுத்து இவ்வளோ கேவலமாக கீழ்த்தரமாக பேசுறதுக்கு என்ன காரணம்? அதை நிப்பாட்ட கூட மாட்டேங்கிறாரு.
அது இவர்கள் அதான் சொல்றேன், இவங்க டிஎன்ஏல அது இருக்குது. இவங்க வளர்ந்து வந்த விதம் அப்படி. ஒருத்தரை வந்து நீங்கள் ரொம்ப சிம்பிளுங்க. ஒரு கௌரவமாக ஒருத்தர் போயிட்டு வந்துட்டுருக்காரு. ஒருத்தன் வந்து ரோட்டில் எனக்கு என்னன்னு பேசிக்கிட்டு நாகரிகம் இல்லாமல் பண்ணிகிட்டு இருக்கிறான். ஏதோ ஒன்று பண்ணும்பொழுது என்னப்பான்னு கேட்டால் மனசு நோகிறபடி ரொம்ப அவமானப்படுத்துகிறபடி கெட்ட வார்த்தையில் பேசினா அந்த கௌரவமாக பேச என்ன பண்ணுவார்? இவன்கிட்ட போய் பேசிக்கிட்டு அப்படின்ட்டு ஒதுங்கி போவாங்க.
துஷ்டனை கண்டா தூரவே
ஒருத்தர் ஒதுங்க ஆரம்பித்தா எல்லாரும் ஒதுங்க ஆரம்பிப்பாங்க. அதை வந்து அவங்க எப்படி எடுத்துக்கிறாங்கன்னா, நம்ம பார்த்து இவங்க பயப்படுறாங்கன்னு. பயப்படுறதில்ல, உன் லெவலுக்கு இறங்க விரும்பலைன்னு அர்த்தம். ஒரு தடவை யாரோ சொன்னாங்க, ஓபிஎஸ் யாரோ சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு 10 பன்னி கூட்டம் வந்து சேத்துல மூழ்கிட்டு ரோட்டில் ஸ்பீடாக ஓடி வந்ததுன்னா பார்க்குறவங்க ஒதுங்க தான் செய்வாங்க. அதுக்கு வந்து உங்களுக்கு பயந்த அர்த்தம் இல்லை, நீ சேரை பூசிட்டு வரையே என் மேலே பூசிடுவேன்ற பயத்தில் அப்படின்னு. அந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி தாக்குதல் இதெல்லாம் பார்த்து மற்றவங்க ஒதுங்குறாங்கன்னா உங்களை அடிக்கணுன்ற இது கிடையாது. இந்த இதில் போய் எதுக்கு நம்ம பண்ணோன்னு திருப்பி அடிக்க ஆரம்பித்தா அது வேறு மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாதிரி பண்ணுறதுனால இவங்களுக்கு மைனஸ் ஆகிட்டே இருக்குன்றதை மறந்துடுறாங்க. பொன்முடி
வாயாலேயே கெட்டு போனார்.
வாயால் கட்டி பதவி போன ஒரே அமைச்சர் இந்தியாவிலே அவர் தான். வாயால், அதாவது எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் வாய் மட்டுமே அவருடைய பதவி விலகிறதுக்கு அவருடைய இந்த நிலைமைக்கு காரணம். அப்போ இது சிறந்த உதாரணமாக சொல்லாமல் வேணாவா? மற்ற வேறு யாராவது பார்த்தா பதவி விலகுனா ஊழலோ மற்ற வேறு விஷயத்தில் எதுக்கோ பதவி விலகுவாங்க. எதுக்கு ஏன் பதவி விலகணும்னா இந்த இடத்துல ஓசி பஸ்ன்னு பேசுனேன், அப்புறம் எதுக்கு இங்கே இப்படி பேசுனேன், அங்கே அப்படி பேசுனேன், கடைசியாக 2 சமயங்களை வச்சுட்டு மோசமாக பேசினேன், கோர்ட்டே கூப்பிட்டு திட்டி வேறு வழி இல்லாமல் பொதுமக்கள் மத்தியில் பேர் கெட்டு போய்டுன்னு என்னை பதவி விட்டு தூக்குனாங்க.
கண்டிப்பா.
இதானே, இதுக்கு வேறு என்ன சொல்ல முடியும்? அதனால இவங்க வாயால் கெட்டு அமைச்சர் பதவி போகிற மாதிரி வாயாலேயே கவர்மெண்ட்டும் போகிற நிலைமை கூட உருவாகும்.
நன்றி. உங்கள் நேரத்தையும் கருத்தையும்.